Well viewers, you're all fine now. போர்டில் என்ன எழுதியிருக்கோம் பாருங்க. LOSE lose, LOSE lose, LOSS loss. இந்த LOSE பார்த்தீங்கன்னா verb. இந்த verb வந்து 5 format: lose, lost, lost, losing, loses. Again we repeat, lose, lost, lost, losing, loses. இது வந்து verb. இப்போ இது வந்து adjective. சரிங்களா? அடுத்தது LOSS வந்து loss பார்த்தீங்கன்னா நஷ்டம். ஸோ ப்ராஃபிட்னுடைய ஆப்போசிட் லாஸ். சரிங்களா? So lose, lose, loss. So இதை சவுண்ட்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். என்னோட சென்டென்ஸ் போன எபிசோடில் எழுதி போட்டோம். ஜஸ்ட் ஒரு ரீகேப்காக தான் சொல்கிறோம். அடுத்தது நாம் பார்க்க போகிறது லிஸ்ட்டு. LIST list. இப்போ இந்த இதில் போட்டிருப்பாங்க அந்த ஷேர் கம்பெனியில் இதெல்லாம் பேர்லாம் வந்துச்சுங்கன்னா இதெல்லாம் லிஸ்ட் ஆயிடுச்சுன்னா இது லிஸ்ட் ஆயிருக்குன்ற போது it has been listed. இந்த இடத்துல லிஸ்டட் வந்து V3 past participle. List வந்து எகெயின் நவுனாவும் வரும் வேர்பாவும் வரும். விலை பட்டியலுக்கு என்ன சொல்றோம்? Price list. So price லிஸ்ட்ல பார்த்தீங்கன்னா பிரைஸ் லிஸ்ட் வந்து இந்த இடத்துல லிஸ்ட் வந்து நவுனா வருது. இந்த இடத்துல லிஸ்டட் வந்து வேர்பா வந்துச்சு. அதனால தான் it has been லிஸ்டட்னா இந்த இடத்துல லிஸ்டட் வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள் V3ன்னு சொல்கிறோம். லிஸ்ட் ஆயிடுச்சுன்னு சொல்கிறோம். இந்த ஷேர் டீலிங் பண்ணுறவங்களும் உங்களுக்கு தெரியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நாம் பார்க்க போகிறது நிறைய வேர்ட்ஸ். இந்த லாஸ் பார்த்துட்டோம், இப்போ லிஸ்ட்டு. அதேமாரி செக் லிஸ்ட்டு. இப்போ ஒரு டூர் போகிறாங்க, வெளியே போகிறாங்கன்னா, இல்லை ஒரு ப்ரிப்பேர், அதாவது ப்ரோக்ராம் ப்ரிப்பேர் பண்ணுன்ற போது செக் லிஸ்ட்னுவாங்க. ஸோ செக் லிஸ்ட் எழுதிக்குவாங்க. ஒரு 10 விஷயம் கண்டிப்பாக செய்ய வேண்டியதுக்கு அதுக்கு என்ன சொல்கிறோம்? Check list. So நாமளுமே லைஃப்பில் we can check and we can prepare a check list. So இதெல்லாம் செய்யணும், இது மிஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன ஸ்லிப் வச்சுக்கிறதுக்கு செக் லிஸ்ட்னு பேர். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது லாங். எகெயின் லாங் பார்த்தோம்னா LONG long பார்த்தீங்கன்னா அட்ஜெக்டிவாகவும் வரும். அடுத்தது வேர்ப். இந்த வேர்பை தான் வந்து சொல்கிறோம். இந்த 5 ஃபார்மேட்ஸில் சொல்லிட்டு இருக்கோம். Long, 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 longing, longs. So இந்த லாங் அட்ஜெக்டிவ் ஆகிறதுக்கு சென்டென்ஸ் எழுதுகிறோம், அப்புறம் வேர்பும் எழுதுகிறோம். பாருங்க, இந்த வண்டி நீளமான வண்டி அப்படின்றதுக்கு எப்படி சொல்லலாம்? This vehicle is a long vehicle, இல்லைன்னா long one. This vehicle is a long ஒன்னா இந்த வண்டி நீளமான ஒன்று. வண்டியிலே பார்த்துருப்போம் லாங் வெஹிக்கிள்.
ஸோ அந்த ஒரு 20 அடி 30 அடி ட்ரெய்லர் பெரிய வண்டியெல்லாம் என்ன பின்னாடி எழுதியிருப்பாங்க? Long vehicle. நீண்ட தூர பயணத்துக்கு லாங் டிஸ்டன்ஸ் இல்லையா? நான் நீண்ட தூரம் போக போறேன்றதுக்கு I am going to go on a long distance. பயணம்ன்றதுக்கு tour, TOURக்கு வந்து tour. I am going to go on a long distance tour. Again அதுக்கு இங்கிலீஷில் எழுதுறோம் பாருங்க, I am going to go on a long distance tour. அது எழுதுறதை நீங்கள் எழுதிட்டு இந்த சவுண்டை நீங்களும் சொல்லி பார்த்துக்கலாம். I am going to go on a long distance tour. இந்த TOUR வந்து டூர்னு உச்சரிக்கணும், சரிங்களா? I am going to go on a long distance டூர்னா நான் ஒரு நீண்ட தூரம் பயணம் மேற்கொள்ள போகிறேன். ஏங்குறேன்னு வச்சுக்கோங்க. அப்போ நான் நீண்ட தூரம் பயணம் மேற்கொள்ள ஏங்குகிறேன்ற போது அதை எழுதுறோம் பாருங்க, I long to go on a long distance tour. இந்த இடத்துல லாங் பார்த்தோம்னா verb V1, ஏங்குறது இல்லையா? நான் உங்களை பார்க்க ஏங்குறேன்னு ஒரு பேரண்ட்ஸ் வந்து குழந்தை சொல்லலாம். ஹாஸ்டல் இருக்குங்க, I long to see you father, I long to see you mom, சரிங்களா? ஸோ அந்த லாங் வந்து V1 ஏங்குறதுன்னு எடுத்தோம். இந்த இடத்துல லாங் பார்த்தீங்கன்னா adjective. So I long to go on a long distance டூர்னா நான் நீண்ட தூரம் பயணம் மேற்கொள்ள ஏங்குகிறேன் வரும், சரிங்களா? ஸோ லாங்குக்கு இந்த ரெண்டு அர்த்தம் தெரிஞ்சுக்கிட்டோம். இதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணோம், சரிங்களா? இப்போ ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் உங்களை பார்க்க ஏங்குறேன் sir, I long to see you, இல்லை I long to talk good English. So லேக்னா வந்து ஏரி, சரிங்களா? POND அதுக்கு சினானிம் என்னது? பாண்ட். பாண்டுனா ஓரளவுக்கு குளம் குட்டை சின்னதாக இருக்கும். ஏரின்றது பிகர் டைமென்ஷன், சரிங்களா? ஸோ பாண்ட்னா சின்னது, இந்த லேக்குன்றது பிகர் ஒன், சரிங்களா? ஸோ இந்தியாவில் சில்கா லேக் இல்லையா, பிக்கஸ்ட் லேக்னு கேள்விப்பட்டிருக்கோம். சில்கா லேக் ஒரிசால இருக்கு. ஸோ லேக்குன்றது பிகர் ஒன், அங்கே உள்ளார நம்ம நேவிகேட் பண்ணலாம், போட்டில் நம்ம ரைட் போகலாம். ஸோ எகெயின் மைண்டுமே பார்த்தீங்கன்னா it should not be like a pond or a lake. Mind should be like a river forever. It should be ever flowing.
ஸோ அதுக்கு தான் என்ன சொல்லுவோம்னா, இன்னைக்கு message flow with the flow. Every first click is a God's கிளிக்னு நான் சொல்லுவேன். ஃபஸ்ட் டைம் எது நமக்கு தோணுதோ அதை உடனே செஞ்சிட்டோம்னா கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன்று ஒன்றும் இது கரெக்டாக இருக்குமா, சரியாக இருக்குமா, இருக்காதான் நம்ம நெகட்டிவ் ஆட்டிடியூட் கொடுக்க கொடுக்க அது செய்ய முடியாமல் போயிடுது. ஸோ ஃபஸ்ட் டைம் எது செஞ்சாலும் எதை பார்க்குறோமோ கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். Our mind should be like a river for ever. Our mind should be like a river forever. Na அந்த ஃப்ளோ எப்படி தோணுதோ, அந்த ஃப்ளோ எப்படி வருதோ, அந்த நேரத்தில் என்ன தாட் வருதோ அதை நம்ம அப்படியே எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டோம்னா மைண்டில் அந்த கிளாகிங் ஆகாது. இல்லைன்னா என்ன ஆகும்னா தாட்ஸ் நிறையா வர வர உள்ளார இந்த தாட் ப்ராசஸ் வந்து கன்ஜெஷன் ஏற்படும். ஸோ அந்த ஃப்ரீ ஃப்ளோவில் அந்த ஸ்பீச் வராது. ஸோ அதுக்கு தான் என்ன சொல்கிறோம், ஃப்ளோ வித் the ஃப்ளோன்னு message. Flow with the flow and be slow. இந்த வார்த்தையிலே ரிதமிக்கலாக இருக்கு பாருங்க. Flow with the flow and be ஸ்லோனா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அந்த ஃப்ளோ க்ரியேட்டிவிட்டி அப்படியே வரும்போது அது அப்படியே அந்த க்ரியேட்டிவிட்டி கூடயே இருக்கணும். நாம் வந்து அதை பிளாக் பண்ணக்கூடாது, சரிங்களா? ஸோ அந்த ரிவர் மாதிரி. ஸோ ரிவரில் என்னது, water doesn't stop, river flow ஆகிட்டே இருக்கு. இப்போ ஒரு 5 மினிட்ஸ் முன்னாடி அந்த ரிவர்லேருந்து ஒருத்தர் எடுத்து வாட்டர் எடுத்து குடிக்கிறார். மறுபடியும் இன்னொரு 5 மினிட்ஸ் கழிச்சு அதே இடத்துல எடுத்து குடிக்கும்போது அதே சேம் வாட்டர் இருக்க போகிறதில்ல, அந்த ரிவரில் இருக்கிற வாட்டர் மாறிடும். அந்த மாதிரி தான் நம்ம தாட் ப்ராசஸும் இந்த படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் வந்து அதை வந்து ஒரு ரிதமிக்கலாக வச்சுட்டு அந்த ஃப்ளோ வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி படிச்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக we can succeed, சரிங்களா? அடுத்தது இன்னொரு மெசேஜ் எழுதுகிறோம். I think a life is a mirror and a miracle. I think, நான் நினைக்கிறேன், a life is a mirror and a miracle. Mirrorனா கண்ணாடி. கண்ணாடி முன்னாடி நின்னா நம்ம ஃபேஸ் தான் தெரியும், சரிங்களா? ஸோ நம்ம என்ன படிக்கிறோமோ அதுதான் பரீட்சையிலையும் போய் எழுத போகிறோம். இன்னர் is அவுட்டர்னு சொல்லுவோம். நம்ம என்ன படிச்சு இங்கே ரெக்கார்ட் பண்ணியிருக்கோமோ அதுதான் அவுட்புட் வரும். Input is output, inner is outer. So நம்ம என்ன படிச்சிருக்கோமோ அதுதான் மைண்ட்லேயே ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ அது மைண்டில் ரிஃப்ளெக்ட் ஆகும்போது மிராக்கிள், அதிசயங்கள் கண்டிப்பாக நடக்கும். So school going students, college going students, இல்லை ஜாப்ல எம்ப்ளாய்டாக இருக்கலாம், நல்ல போஸ்ட்டுக்கு நீங்கள் ஆஸ்பயர் பண்ணலாம். அதுக்கு நீங்கள் இன்புட் கரெக்டாக கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக we can all scale great heights. So இது ஒரு சின்ன மெசேஜ், இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். Whenever we are in low mood, we can see all these sentences and we can pep ourselves to scale great heights. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். Till then, take care. Bye.